Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து மார்ச் நாலு. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியோட விலை. காஞ்சிபுரத்தில் இங்கே வந்து ஒரு கிலோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன ரேட்டுனா, ஒரு கிலோவே வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க.